Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
முதல்ல கிரிஞ்சுனா என்னன்னு சத்தியமா முழுசா தெரிலன்றத Disclaimer போட்டு ஒத்துக்கிட்டாலும் கிரிஞ்சு தனமா பண்ணாதன்ற வார்த்தையை நம்பி நம்ம தமிழ் சினிமா ஹீரோயின்ஸ் பண்ண அலப்பறைங்கள பார்க்கலாம். அவங்க கிரிஞ்சு தனமா பண்ணிருக்காங்க. அப்படி இல்லையே, நல்லா தானே இருக்கு, நல்லா பர்ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணி அது கிரிஞ்சு தனமா ஆயிடுச்சு, பார்க்கவே எரிச்சலா இருக்கு போன்ற கமெண்ட்டுகள் ரசிகர்களின் கற்பனைக்கே. இந்த கேரக்டர்ல வர மொத ஹீரோயினே நம்ம சந்தோஷ் சுப்பிரமணியம் ஜெனிலியா தான். பானிபூரி சாப்பிட தாம்பரம் வரைக்கும் போறதா இருக்கட்டும், ஐஸ்கிரீம் கடைக்காரன்ல இருந்து பானிபூரி கடைக்காரன் வரைக்கும் ஆசினிக்கு ஃப்ரெண்டா இருக்கிறதா இருக்கட்டும், ஒரு வாட்டி முட்டுனா கொம்பு முளைக்கும்னு திரும்ப முட்டிய ஆகணும்னு அடம் பிடிக்கிற ஆசினி ஒரு கட்டத்துல சந்தோஷோட அப்பாவான பிரகாஷ்ராஜையே முட்டை போயிடுவாங்க. நீ இதெல்லாம் வேணும்னு தான் பண்ணுவியான்னு நம்ம ஜெயம் ரவி சந்தோஷே ஒரு கட்டத்துல காண்டாகி திட்டுவாப்ல. எது எப்படியோ அவ்வளோதானான்னு கேக்குற ஆசினிக்கு மட்டும் இப்பவும் லைக்ஸ் அள்ளுது. ஜெனிலியாவுக்கே டஃப் கொடுக்கிற அளவுக்கு கண்டேன் காதலை படத்துல வர தமன்னா இருக்காங்க. திடீர்னு வீட்டை விட்டு ஓடி போய் ட்ரெயின்ல இருந்து பாதியில இறங்கி பரத் கூட சுத்திக்கிட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்துல பரத்தை வீட்டுக்கே கூட்டு போய் எல்லோருக்கும் அறிமுகப்படுத்தி ஷாக் கொடுப்பாங்க. கடைசியில ஏமாந்து சோகமா திரிஞ்சிட்டு இருந்தவங்கள பரத் ரெடி பண்ணி சரியாக்குவாப்ல. என்னதான் இருந்தாலும் அஞ்சலி அஞ்சலின்னு ஆசையா தெரிஞ்ச தாய்மாம சந்தானத்தை வெறுப்பேத்தினதை மட்டும் ரசிகர்கள் மறக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி கேரக்டர்ல நாடோடிகள் படத்துல வர நல்லம்மா சுண்டல் எடுத்துக்கிட்டு மாமா சசிகுமார பார்க்க வரதாகட்டும், சத்தியம் படத்துல நயன்தாரா பண்ண அழைப்புறங்க ஆகட்டும், அது கிரிஞ்சா இல்ல நல்லா இருக்கிறதாங்கிறத ரசிகர்கள் தான் சொல்லணும். இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பின்னாடி போனா சண்டைக்கோழி படத்துல நம்ம மீரா ஜாஸ்மின் என்னப்பா பாலுன்னு டப்பிங் குரல்ல ஆரம்பிச்சு டுட்டோரியல் காலேஜ்ல கட்டடிச்சிட்டு தேட்டர்ல அலப்பற பண்ற வரைக்கும் ரசிகர்கள் மனச அள்ளுனாங்க. அவங்களோட அழிச்சாட்டியத்துல உருன்னு கிடந்த ராஜ்கிரண் கூட ஃபுட்பால் பிளேயரா மாறி என்ஜாய் பண்ணுவாப்ல. இவங்கள மாதிரியே மௌன ராகம் ரேவதி. ஆரம்பத்துல ஜாலியா இருந்தவங்க டெல்லி போயிட்டு அப்புறமும் இந்திக்காரங்கிட்ட தப்பு தப்பா தமிழ் சொல்லி கொடுத்து குழப்பி விட்டு தன்னோட எசன்ஸை விடாம பாத்துப்பாங்க. எத்தனை பேரு வந்தாலும் இந்த கேட்டகரியில வர எவர்கிரீன் கேரக்டர் நம்ம ரோசா தான். டைரக்டர் மணிரத்னத்தோட படங்கள்ல வரக்கூடிய பெண்கள் எத்தனை வசீகரமானவங்களா இருந்தாலும் ரோஜா படத்துல வர ரோசாக்கு ஈடாகுமா? சின்ன சின்ன ஆசை அப்படிங்கிற ஒரு பாட்டு போதும். கிராமத்து பொண்ணா ஊருக்குள்ள அவங்க பண்றதெல்லாம் அட்டகாசமா இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா புருஷனை காப்பாத்த பிரதமர் வரைக்கும் போய் கெத்து காட்டுவாங்க. ரோசா எப்பவும் ஒரு எவர்கிரீன் கல்ட். இவங்களுக்கெல்லாம் முன்னோடியா யாருன்னா இருக்காங்களான்னு பார்த்தா ஜென்டில்மேன் படத்துல வர நம்ம கப்ளிங் பொண்ணுதான்.
கிச்சா அப்பளம் கம்பெனியே இவங்க வந்ததுக்கு அப்புறம் கலகலன்னு மாறிடும். இவங்களோட ஜலபுலுஜங் கப்ளிங் கேமுக்கு தமிழ்நாடே ஃபேன். இன்னைக்கு கோவில் திருவிழாக்கள்ல கப்ளிங் கேம் நடந்துட்டு இருக்குன்னா அது இவங்களால தான். ஆக மொத்தம் இவங்கெல்லாம் கிரிஞ்சுத்தனமா பண்றாங்களா இல்லையான்றத ரசிகர்களோட கற்பனைக்கே விட்டுறலாம். இதெல்லாம் இருக்கட்டுங்க, உண்மையாவே கிரிஞ்சுன்னா என்னங்க?